நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
வா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு சேமியா.
என்ன பண்ற? சேமியாவா?
ஆமாம், செய் மகராசியா.
சொல்லுங்க, நான் செய்கிறேன்.
உங்கள் அண்ணனுக்கு நீயே செஞ்சு போடு.
என் அண்ணனுக்கு நான் செஞ்சு போட்டால் சாப்பிட மாட்டாரா?
நல்லா சாப்பிடுவார்.
அப்புறம் என்ன?
என் தங்கச்சி செஞ்சதுன்னு குத்தமாக இருந்தாலும் கூட டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவார்.
அப்புறம் என்ன, நான் செய்வேன்.
ஆ, போட்ட போட்ட.
உப்புலாம் போட்டியா? பாருங்க, எங்கள் அண்ணன் எல்லாம் செஞ்சு வச்சிருச்சு. ஆக்சுவலி நான் வந்து சேமியா மட்டும் போட்டு கிண்டிட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு தெரியல. தண்ணி பத்துதான்னு போல தெரியல. ஏ, நாலு பாக்கெட்டுக்கு தண்ணி சரியா போகுமா? ஆ, நாலு பாக்கெட்டு தண்ணி சரியா போகுமா?
ஆ, சரியா ஏடாது.
சாலுது.
ಒಂದು ಒಂದು டம்ளரையே ಒಂದು பாக்கெட்டு ಒಂದು டம்ளர் நீர்.
ஏய், பத்தாது. நீ எப்படி பத்துங்கிற? இதுக்கே அளவா இருக்கு, பத்தாது. பாரு, மேலே வரைக்கும் இருக்கு. வேக வேண்டாமா? தண்ணி அளவாக தான் இருக்குது. ஆ,
இதுக்கு தான் நான் சேமியாவே கலர்றதில்ல.
ஏன் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அளவு வச்சுக்கணும்.
ஆமாம்,
அளவு வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கலரணும்.
சரி விடு, பாக்கியா செஞ்சதுன்னு உங்கள் அண்ணனுக்கு போட்டுடலாம்.
கொன்னே போடுவேன். நானும் செய்யலைன்னு சரண்டர் ஆயிடுவேன்.
ஆமாம் ஆமாம், அடேங்கப்பா, இப்போதான் பெருமையாக எங்கள் அண்ணனுக்கு நான் செய்கிறேன்னா.
நீ தண்ணி ப தண்ணி பத்தாம செஞ்சு, ஐயோ, அப்புறம் அண்ணன் திட்டும்ல, என்ன இப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னு.
ஆ,
நான்லாம் செய்யலைன்னு சொல்லிடுவேன்ப்பா. ஒரு தண்ணி அளவாக ஊற்ற தெரியுதா? இத்தனை வருஷமாக குப்பை கொட்டியிருக்கேன்.
ம்,
ஒரு அளவாக தண்ணி ஊற்றுக்கு ஒரு சேமியா செய்ய தெரியலைங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா சொல்லுங்க? இங்கே பாருங்க, எவ்வளோ லட்சணமாக சேமியா பண்ணி வச்சுருக்கேன்னு.
வாய் மூடிட்டு கலரு. உங்கள் அண்ணனுக்கு வந்து, உங்கள் அண்ணன் வந்து ஆ நான் சொல்லிடுவேன்.
வாயை மூடிட்டு எடுக்க கையை கை ஆ வரட்டு இன்னைக்கு நீ செஞ்சு போட்ட சாப்பாடை தின்னு எப்படிதான் அவர் இதுவாக இருக்காரோ தெரியல. போ.
ஆ, வரட்டு.
ஆ பாருங்க, ஒரு சேமியா ஒழுங்கா செய்யுதா பாருங்க.
ஏய் பாரு, நல்லா வந்திருக்குது, ஒழுங்கா செய்ய.
ஆ.
தண்ணி திட்டோணும்னே பேசிட்டு இருக்கிற, குடும்பத்துல சண்டை மூட்டி விடுறதுலயே இருக்கிற நீ.
எங்க நல்லா வந்திருக்கு? தண்ணி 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 பத்தாம வர வரன்னு இருக்குங்க. அப்படி பண்ணி வச்சிருக்கு பாரு.
ஏ, ரொம்ப ஊட்டிட்டீங்கன்னா குளம் கொ கொல குழஞ்சு போயிடும்.
இது எப்படி வலுவழுப்பு தன்மை தான் கொலையாம என்ன பண்ணும்?
அப்போ தண்ணி வச்சா போதுன்னா கஞ்சியும் கூட எதா பசையாட்டம் ஆயிரும்.
ம்.
தண்ணிக்கு அளவாக இருந்தால் தான் கொஞ்சம் பொழுதுன்னு இருக்கும்.
அதுக்கு நீ வேக வச்சுட்டு எடுத்து போட்டு செய்ய வேண்டியதானே.
அப்படி பிடிக்காதே.
அப்படி தாளிச்சா நல்லாயிருக்கும். பாருங்க மக்களே, நல்லா இருந்துச்சுன்னா நான் செஞ்ச சேமியா நான் செஞ்சது.
பாக்கியா செஞ்சது
நல்லா இல்லைன்னு சொன்னால் எங்கள் அண்ணி செஞ்சது.
நல்லா இல்லைன்னா ஆ, இதுலேருந்து பார்த்துக்கோங்க எப்படின்னு.
சரிங்களா? இது வந்து எங்கள் அண்ணி சேமியா. பக்கத்தில் கொண்டு வா.
பக்கத்தில் கொண்டு வா.
ம் பாருங்க, எங்கள் அண்ணி செஞ்ச சேமியா எப்படி இருக்கு பாருங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். யாரும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்கிற மாதிரி செய்யாதீங்க, நல்லா இருக்காது, கன்றாவியாக இருக்குது. யூடியூப்லேயே இருக்குங்க நிறைய செஞ்சு பார்க்குறதுக்கு ரெசிபி. அதை செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம், அப்படிதானே?
ஆமாம், ஓகேவா?